Hi friends, welcome to Ungal Sevai YouTube channel. இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான பயனுள்ள தகவலை தாங்க பார்க்க போகிறோம். AIADMK சார்பாக ஒரு புதிய தேர்தல் அறிக்கை இன்றைக்கி எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்கங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதிய புதிய திட்டங்கள் இருக்குது. 2000 ரூபாய் வந்து மகளிர்களுக்கு மாதம் மாதம் தர மாதிரியும், ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து திட்டம் அப்படிங்கிற தகவல்களும் வந்திருக்கு. முக்கியமான 5 வாக்குறுதிகளை இன்றைக்கி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து மகளிர்கள் நலன் அப்படிங்கிற மாதிரி குலவிளக்கு திட்டம் அப்படிங்கிறது மாதிரி கொண்டு வந்து சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குலவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக 2000 ரூபாய் வழங்கப்படும். அதுவும் நேரடியாக அவங்க வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் மகளிர்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டமும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற திட்டம் மூலமாக அம்மா இல்ல திட்டம்ங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அதே போல் நகரப்பகுதிகளில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்ல திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பட்டியலின மக்கள் அவர்களுடைய மகன்கள் மகள்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்லும் போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகளும் கட்டித்தரப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவதற்கான தகவல்கள் வெளியாகிருக்கு. ஏற்கனவே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறத 125 நாட்களாக உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சார்பில் வெளியிட்டிருந்தாங்க. இப்போது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்காக இந்த திட்டம் 150 நாட்களாக வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அப்படிங்கிற தகவலை AIADMK தேர்தல் அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகளிர்களுக்கு 25,000 ரூபாய் மானியம் வந்து கொடுக்க போகிறாங்க. இருசக்கர வாகனம் திட்டத்தில் 5 லட்சம் மகளிர்களுக்கு இந்த ஒரு திட்டம் வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த மாதிரி முதற்கட்டமாக வந்து தேர்தல் வாக்குறுதிகள் வந்து பார்த்திங்கன்னா AIADMK கட்சி சார்பாக இந்த எலெக்ஷனுக்காக வெளியிட்டிருக்கிறாங்கங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.